நம் வாழ்க்கையில அந்த கல்வாரி அன்பிலிருந்து நம்மளை பிரிக்கின்றது. ஆமாவா இல்லையா? If you really believe what I say, be honest to God. எவ்வளோ காரியங்கள் அந்த ஆரம்பத்துல அந்த ஆண்டவரை நம்பி வந்த வைராக்கியத்தை ஒட்டைக்க எவ்வளவு பிசாசுடைய தந்திரங்கள், மக்களுடைய தந்திரங்கள் பலவிதமாய் நம்மளை அலக்கழித்து அந்த கல்வாரி அன்பு அதுல இருந்து எப்படியாவது நம்மளை பிரிச்சிடலான்னு பிசாசவன் பண்ணுகிற தந்திரங்கள், நம்மளும் ஏதோ ஒரு காரியத்தினால அந்த கல்வாரி அன்பை விட்டு விட்டு தூரமாய் போய்விடுகிறோம். நமக்காக ஒருவர் மரித்தாரே, நமக்கு ஒருவர் மரித்தாரே, அந்த கல்வாரியிலே ஒட்டு துணி கூடயும் இல்லாமல் எனக்காக ஒருவர் ரத்தம் சிந்தினாரே, என் பாவங்களை மன்னிக்க, என் அக்கிரமங்களை மன்னிக்க. அந்த பாவ மன்னிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை காலப்போக்கிலே மக்கள் மறந்து போகிறார். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல வரும்போது, ஆண்டவரே, எதற்காக இந்த விசுவாசத்தை பிடித்துக் கொள்கிறோம்? எதற்காக தேவனுடைய சமூகத்துல வருகிறோம்? எதற்காக அவர் சமூகத்துல இயேசுவே என்று கூப்பிடுகிறோம்? மதம் மாறினதுனால இல்லை, நாம் மதம் மாறி வர்றதில்லை. ஆனா மெய்யான தேவன் எனக்கு ஒருவர் இருக்கிறார். உலக எதெல்லாம் உண்மைன்னு நினைச்சு நம்ம இருக்கிறோமோ எல்லாம் விட்டு போகும். அன்பு விட்டு போகும், பாசம் விட்டு போகும், எல்லாம் விட்டு போகும், பணம் விட்டு போகும். வியாதிகள் சூழ்ந்து வருகிற காலம் வரும். ஒரு பகுதி ஆண்டவர் நம்மளை சுகப்படுத்தினாலும் தேவனோடு நம்ம அலட்சியப்படுத்துறதுனாலே பல காரியங்கள் நம்மளை தேவனை விட்டு போகிறதுக்கு எல்லா காரியத்திலும் கையாளும் பிசாசு. ஆனா மறுபடியும் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம விழுந்து போவோம், நொறுங்கி போவோம், ஒட்டைந்து போவோம். அந்த இடத்துல அப்பா பிதாவே என்று கூப்பிடும் போது அந்த கல்வாரி அன்புதான், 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 அந்த கல்வாரி அன்புதான் உன்னை தேடி வரும், உன்னை நாடி வரும், உன்னை மறுபடியும் கரம் கொடுக்கிறது.